லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி முன்னூற்றி நான்காவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே வரக்கூடிய ஒன்பதாம் பத்தின் ஆறாம் திருமொழியுடைய மூணாவது பாசுரம் திருக்குறுங்குடி பாசுரத்திலே இது பதிமூணாவது பாசுரம். எட்நூத்தி ஐம்பத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணித்து. வாழக் கண்டோம் வந்து காண்மீன் தொண்டீர்காள் கேழல் செங்கன் மாமுகில் வண்ணர் மருவும் ஊர் ஏழை செங்கால் இன்துணை நாரைக்கு இரிது இரை தேடி கூழை பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே. முதல் இரண்டு வரிகள் பெருமாள், அடுத்த இரண்டு வரிகள் திருக்குறுங்குடி என்கிற திவ்ய தேசம். இந்த திருக்குறுங்குடியிலே இருக்கக்கூடிய ஆண் நாரையானது பெண் நாரைக்கு உணவு தேடிக்கொண்டு வயல்களிலே திரிகிற போது ஒரு கூழை பார்வை பார்க்குமா. கூழை பார்வை என்பதற்கு கள்ளப்பார்வை என்று சொல்கிறார். மீன்கள் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த வயல்களிலே போகிற இந்த நாரைகளானது மீன்கள் ஏமாறும்படியாக மீன்களை பார்க்காதது போலேயே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கள்ளப்பார்வை வைக்கக்கூடிய நாரைகள் தன்னுடைய பெண் பெண் நாரைகளுக்காக உணவு தேடி அலையக்கூடிய திருநர திருக்குறுங்குடி. இந்த ஊருடைய பெருமாள் தான் முன்னொரு காலத்திலே வராக அவதாரம் எடுத்து இந்த பூமியை மீட்டு கொண்டு வந்து கொடுத்தவர். அவரே இங்கு உரைகிறார். எனவே அவரை நாம் சேவிப்போம், நான் கண்டு கொண்டேன் என்று சொல்கிறார். பாசுரம் தொடங்கும் போதே வாழக் கண்டோம் என்று தொடங்குகிற ஆழ்வாருடைய கழிப்பை என்ன சொல்லலாம்? இதுவரைக்கும் அவர் முதலிலே சொன்னதெல்லாம் என் நெஞ்சம் சோர்வீரும் என்றும் ஓரிரவும் உறங்காதிருப்பேன் என்றும் பாவியேன் ஆவியை வாட்டஞ்செய்யும் என்றும் கூறின அந்த அலுமாப்பெல்லாம் போய் பெருமாளை பார்த்ததுனால சந்தோஷம் வந்துருச்சு, அதனால வாழக் கண்டோம் என்று கழித்து பேசுகிறார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவில் அடிமை செய் வழுவிலடி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்கிறார் போல தொண்டுபூன் அமுதம் என்பதில் பாரிப்பு கொண்டிருக்கும் அவர்களே, நாம் சத்தை பெறுவதற்கு ஒரு நல்வரவு நல்விறகு கண்டோம், திருக்குறுங்குடியை சேவிப்போம் வாருங்கள் என்கிறார். பிரளய வெள்ளத்திலே அழுந்தி பாசி தூர்ந்து இருந்த இந்த பூமியை வராகமூர்த்தியாக எடுத்து திருவதாரம் செய்தவரும், சம்சாரம் என்கிற பெரு வெள்ளத்திலே அழுந்தி கிடக்கிற நம்மை மீட்க வந்தவரான அந்த பெருமாள் அவருடைய கண்கள் திருக்கண்களிலே பார்வைப்படும்படுமாக விளங்கு இருக்கிற இடம் இந்த திருக்குறுங்குடி. நம்முடைய தாபமெல்லாம் அவரை கண்ட மாத்திரத்திலே போய்விடும். எனவே அவரை போய் பார்ப்போம் வாருங்கள். பார்த்ததனால் ஆனந்தம் அடைந்தேன், நீங்களும் திருக்குறுங்குடியை அடையுங்கள் என்று சொல்லுகிற பாசுரம். வாழக் கண்டோம் வந்து காண்மீன் தொண்டீர்காள் கேழல் செங்கன் மாமுகில் வண்ணர் நம் மருவும் ஊர், ஏழை செங்கால் இந்துணை நாரை கிரை தேடி கூழை பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே. காயேன வாச்சா மனசேந்திரிவா அப்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நான் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.